எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
லங்கபே.
எமது நாட்டின் ஜனாதிபதி அனுர திசாநாயக்க தோழர் அவர்கள் யாழ்ப்பாணம் வருகை தர இருக்கின்றார் நாளைய தினம். நாளைய தினம் ரெண்டு மணிக்கு யாழ்ப்பாணம் கிட்டு பூங்கா வில் ஒரு மக்களை தெளிவுபடுத்துவதற்காக, தேர்தல்கள் சம்பந்தமாக மக்களை தெளிவுபடுத்துவதற்கு நாளைய தினம் வருகின்றார். அதே நேரம் எம்மை பற்றி பலர் விமர்சனங்களை ஏற்படுத்தும் விதமான கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அதே தினம் அனுர திசாநாயக்கா எமது யாழ்ப்பாணம் விஜயத்தை செய்து யாழ் மக்களுக்கு நாங்கள் என்னத்தை செய்ய போகின்றோம் எதிர்வரும் காலத்தில் வேலை திட்டத்தில், இந்த பிரதேச சபைகள் நகர சபைகள் ஏன் எமக்கு தேசிய மக்கள் சக்திக்கு இன்றியமையாதது ஒன்று என்று நாங்கள் கூறப்போகின்றோம். அதனூடாக மக்கள் இன்றைய தினம் தேசிய மக்கள் சக்திக்கு பூரணமான ஆதரவை கொடுப்பதற்கு தீர்மானித்திருக்கிறார்கள். பதினேழு சபைகளையும் தேசிய மக்கள் சக்தியிடமே பெரும்பான்மை ஆதரவுடன் இந்த தேர்தலில் கொடுக்கப் போகிறார்கள். அதே நேரம் சாவகச்சேரி பிரதேச சபை நகர சபைகளை இரண்டையும் தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றுவதற்கான சூழ்நிலை பெரும்பாகம் இருக்கின்றது. யாழ் மாநகர சபையும் பெரும்பான்மையாக கைப்பற்றுவோம். பதினேழு சபைகளும் தேசிய மக்கள் சக்தியிடம் இம்முறை ஒரே திசையில் பயணிப்பதற்கு நாங்கள் அனைத்து மக்களும் தீர்மானித்து விட்டார்கள். நாங்கள் மக்களுடன் கலந்தாலோசிக்கும் தெரிகிறது. மொத்தமாக தமிழ் கட்சிகள் எல்லோரும் ஒன்று சேர்வார்கள் என்று நினைத்திருந்தேன். ஆனால் அந்த ஒன்று சேர்வு சேரவில்லை, ஒன்று சேரவில்லை. அவர்கள் சுயநோக்கத்துக்காகத்தான் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள், தேசிய மக்கள் சக்தியை தோற்கடிப்பதற்கு. இன்று வேறு வேறு கட்சிகளில் போட்டியிட்டாலும் அவர்கள் தாங்கள் வெல்கிறோமோ இல்லையோ, தேசிய மக்கள் சக்தியை வெற்றியை எப்படியாவது தடுத்து நிறுத்துவதற்கு போலி பிரச்சாரம் செய்கிறார்கள். அந்த போலி பிரச்சாரம் செய்பவர்களை பார்க்கும்போது எனக்கு கவலையாக இருக்கிறது. விடுதலை புலிகள் காலத்தில் அவர்கள் எங்கே இருந்தார்கள்? விடுதலை புலிகளுக்கு பயந்து எங்கே இருந்தார்கள்? நாங்கள் ஒன்றை கூற வேண்டும். இலங்கை தமிழரசு கட்சி கூட்டமைப்பு எப்போது உருவாகியது? கூட்டமைப்பு எப்போது உருவாகியது என்று ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு விடுதலை புலிகள் எல்லா மாற்று அரசியல் கட்சிகளையும் ஒன்றிணைப்பதற்கான ஒரு செயற்பாட்டை செய்திருந்தார்கள். அன்றைய தினம் அழைப்பாணை விடுத்திருந்தார்கள். அன்றைய தினம் அழை